தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் தீவிரமாக நடைபெற்றது. அந்நியரின் விதிமுறைகளுக்கு எதிரான போராட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று மார்ச்சில் தொடங்கின. மாகாணத்தின் பல பகுதிகளிலும் மது அருந்துவதற்கு எதிரான போராட்டங்கள், அதாவது இயக்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் நடைபெற்றன. நல்லா வச்சுக்கோங்க, மாகாணத்தின் பல பகுதிகளில் மது அருந்துவதற்கு எதிரான இயக்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் நடைபெற்றன. குறிப்பாக மது அருந்துவதற்கு எதிரான போராட்டம் மதுரையில் தீவிரமாக நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் ஒத்துழையாமை இயக்கம் பரவலாக நடைபெற்றது. இதில் முக்கிய தலைவராக செயல்பட்டவர்கள் யார் யாருன்னா, தமிழகத்தில் C Rajagopalachari, S Sathyamurthy, E V Ramasamy Naicker போன்றோர் செயல்பட்டனர். அந்த சமயத்தில், அதாவது ஒத்துழையாமை இயக்கத்தின் போது தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக ஈவே ராமசாமி நாயக்கர் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. காந்தியின் செயல் திட்டங்களில் சட்டசபை புறக்கணிப்பே முக்கியமானது என சி ராஜகோபாலாச்சாரி வலியுறுத்தினார். ஆனால் கஸ்தூரி ரங்க ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், வரதராஜலு நாயுடு, விஜயராகவாச்சாரி போன்ற தலைவர்கள் இதனை ஏற்கவில்லை. அதாவது ஒத்துழையாமை இயக்கத்தின் போது ராஜகோபாலாச்சாரி வலியுறுத்தியது சட்டமன்ற சட்டசபை புறக்கணிப்பே முக்கியமானது என்று ராஜகோபாலாச்சாரி வலியுறுத்தினார். அந்த அவர் வலியுறுத்தியதை கஸ்தூரி ரங்க ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், வரதராஜலு நாயுடு, விஜயராகவாச்சாரி போன்ற தலைவர்கள் இதனை ஏற்கவில்லை. இதற்கிடையில் பெரியார் ஈவேரா கேரளத்தில் வழக்கத்திலிருந்த சமூக பாகுபாட்டை கண்டித்து வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கினார். காங்கிரஸ் தலைமையில் ஒருவரான வி வி எஸ் ஐயர் நடத்தி வந்த சேரன் மாதேவி குருகுலத்தில் சமூக பாகுபாடு நிலவுவதை கண்டித்த பெரியார் காங்கிரஸிலிருந்து வெளியேறினார். அப்போ பெரியார் காங்கிரஸிலிருந்து ஏன் விலகினார்? அதாவது காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான வி வி எஸ் ஐயர் நடத்தி வந்த சேரன் மாதேவி குருகுலத்தில் சமூக பாகுபாடு நிலவுவதை கண்டித்த பெரியார் காங்கிரஸிலிருந்து வெளியேறினார். புதுக்கோட்டையைச் சேர்ந்த எஸ் சத்தியமூர்த்தியும் விடுதலை போராட்ட வீரர்களில் முக்கியமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சைமன் குழு தமிழ்நாட்டுக்கு வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு சத்தியமூர்த்தி தலைமை தாங்கினார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சைமன் குழு தமிழ்நாட்டிற்கு வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு சத்தியமூர்த்தி தலைமை தாங்கினார். அடுத்து விடுத அதாவது விருதுநகரைச் சேர்ந்த விருதுநகரைச் சேர்ந்த கு காமராஜ் மற்றொரு விடுதலை போராட்ட வீரர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் வைக்கம் சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதில் முக்கிய மூலம் அவர் தேசிய இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவராகவும் பொருளாளராகவும் விளங்கினார். அப்போ காமராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவராகவும் பொருளாளராகவும் விளங்கினார். ஆரம்பத்திலிருந்தே காமராஜர் மக்கள் தலைவராக திகழ்ந்தார். எளிமையான நடையில் அவர் பேசுவார். நுண்ணறிவும் செயல்திறனும் மிக்கவராக அவர் அவர் திகழ்ந்தார். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று மக்களின் பல்வேறு பிரச்சனைகளை கு காமராஜ் அவர்கள் புரிந்து கொண்டார். தமிழ்நாட்டிலிருந்த சாமானியர்களில் ஒருவராக அவர் தம்மை அடையாளப்படுத்தி கொண்டார். தமிழ்நாட்டின் கிராமங்களுக்கு காங்கிரஸ் இயக்கத்தை கொண்டு சென்றவர் காமராஜ் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டின் கிராமங்களுக்கு காங்கிரஸ் இயக்கத்தை கொண்டு சென்றதில் மிகவும் முக்கிய பங்காற்றியவர் காமராஜ் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் வந்து தமிழகத்தில் அதாவது ஒத்துழையாமை இயக்கம். தமிழகத்தில் ஒத்துழையாமை இயக்கம் எப்போ நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூணாம் ஆண்டு வரை தீவிரமாக நடைபெற்றது. இதில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர்கள் யாருன்னா ராஜகோபாலாச்சாரி, சத்தியமூர்த்தி, ஈவே ராமசாமி, அது மட்டும் இல்லாமல் கு காமராஜ் அவர்கள். இவர்களெல்லாம். நன்றி.